வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல பிரான்ஸ்ல வந்து இந்த இலங்கையில பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில அ நிதி உதவி திட்டங்கள் வந்து தொடங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அ பாரிஸ்ல சில வர்த்தகர்கள் சரி, சில தனிப்பட்ட தமிழ் நபர்கள் எல்லாருமே சேர்ந்து அ தங்களுக்குள்ள இந்த நிதி சேகரிப்பை வந்து நடத்தி வரினம். உண்மையில நல்ல விஷயம் தான். அ நிறைய மக்களும் வந்து இதுக்குரிய பங்களிப்பை கொடுத்து வருவதாக நாங்கள் இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கிறோம். அ அங்க இங்க எல்லாம் பார்த்திருக்கிறோம். அ இதுல என்ன அடுத்த கட்டம் சரியா செய்யலாம் அப்படின்ற சம்பந்தமா தான் இந்த விடயம். இதுல சில விடயங்கள் வந்து நாங்கள் கவனத்தில கொள்ளணும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எவ்வளவு தூரம் காசு சேர்க்கிறோமோ அதை வந்து சரியான முறையில, அதாவது சேர்க்கிறதுல இருக்கிற அந்த அக்கறை, அதை கொண்டே சேர்த்து அந்த பலன் வந்து உரியவர்களிடம் சரியா போய் சேருதா அப்படின்றதையும் முழுமையாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது விடயம் வந்து ஒவ்வொரு காலம் வெள்ளம் வந்தா பிறகு செய்கிறன்றதை தாண்டி இனி ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னமே சில விடயங்களை செய்யறதுக்குரிய ஒரு வாய்ப்பையும் வந்து நாங்கள் உருவாக்கிக் கொள்ளணும். இந்த ரெண்டையும் தாண்டி எங்கண்ட மக்கள், அதாவது எங்கண்ட தமிழ் மக்களிடம் வந்து எங்க போய் இருந்தாலுமே இருக்கிற ஒரே பிரச்சனை அந்த ஒற்றுமை இன்மைதான். நாங்கள் சாதாரணமா சும்மா செக் பண்ணி பார்த்தோம். அ பாரிஸில் இருக்கிற தமிழர்களோட எண்ணிக்கையில படி கிட்டத்தட்ட வந்து மாசத்துக்கு இருபது அ யூரோ வந்து ஒவ்வொருத்தர் கொடுத்தாலே, அது பிரான்ஸ் வந்து ஒரு வருடத்துக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு உதவி செய்கிற காசை விட பல மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு வருது. அ பிரான்ஸ் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு வந்து தொடர்ச்சியாக, அதாவது இப்ப வெள்ள பாதிப்பை தாண்டி தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த தொகை வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பிரான்ஸ்ன்ற ஒரு மிகப்பெரிய அரசாங்கம். அந்த அரசாங்கத்தால கொடுக்குற இலங்கை என்ற ஒரு நாட்டுக்கு, மொத்த நாட்டுக்கு கொடுக்குற தொகையை விட அ பாரிஸ் தமிழர்கள் இருபது ரூபா, இருபது யூரோ, சாரி இருபது யூரோ வந்து ஆளுக்கு போட்டா, பாரிஸ்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு போட்டால் வார தொகை வந்து பிரான்ஸ் என்ற மிகப்பெரிய வல்லரசு நாட்டை விட எவ்வளவோ பெரிய ஒரு தொகை வந்து பல மடங்கு பெரிய தொகை வந்து அங்க சேருதுண்டா அ யோசிச்சு பாருங்கள். அ எவ்வளவு சக்தி எங்கண்ட நாங்கள் வந்து வீணாகி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி. இப்போ உதாரணமா சொன்னா, ஏன் இந்த சக்தியை நாங்கள் க- கைவிட்டு போட்டிருக்கிறோம்னு சொன்னா, எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை தான். ஒற்றுமை இல்லைன்னா எப்படி ஒற்று- ஒற்றுமை இல்லாம போகுதுன்னு சொன்னா, எல்லாமே சில்லற சண்டைகள் தான். அது புள்ள இவன், அது புள்ள இது புள்ளைன்னு சொல்லி எங்களுக்குள்ள சண்டை, வீட்டுக்குள்ள சண்டை வரும், அப்புறம் நண்பர்களுக்குள்ள சண்டை, கருத்தண்டா சண்டைன்னு சொல்லி எங்க பார்த்தாலுமே சண்டை. டிக்டாக்ல சண்டை, ஃபேஸ்புக்ல சண்டை, எங்க போனாலுமே சண்டைக்கு பஞ்சம் இல்லை. அதுவுமே எல்லாமே சில்லற பிரச்சனைக்காக சண்டை பிடிச்சு எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு நிக்கிறதால, எங்கண்ட பாருங்க, ஒரு பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு சமப்படுற, அதாவது இலங்கை விஷயத்துல பிரான்ஸ் சம- அ அரசாங்கத்தின் பலத்தை விட பல மடங்கு பலம் வந்து பாரிஸ் தமிழர்கள் தான் உண்மையில இருக்குது. ஆனால் நாங்கள் முழுமையா பிரிஞ்சு நிக்கிறதால ஒன்றுமே இல்லாம செல்லா காசை இப்ப ரோட்ல நின்று கொண்டு எங்களுக்கு விட பல மடங்கு பலம் குறைஞ்ச அரசாங்கமா அதை செய்யுமான்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை விட முக்கியம் என்ன, இவ்வளவு இவ்வளவு ஒரு ஒற்றுமை இருக்குது, ஒற்றுமையை கொண்டு வந்தா அதுல சேர்றத வச்சு கொண்டே வந்து எவ்வளவு விஷயம் செய்யலாம். பிரைவேட்டா பேங்க் நீங்கெல்லாம் சின்ன சின்ன சீட்டுகள் இதுகள்னு சொல்லிக்கொண்டு அங்க இங்க ஒவ்வொரு முனைக்கு முனை செய்து கொண்டிருக்கிறதுக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் சேர்ந்து கண்டா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு மேல விளங்குறது. என்ன சொன்னா என்ன தெரியுமா, நாங்கள் நாங்கள் ரெண்டாயிரமோ மூவாயிரமோ நாலாயிரம் யூரோ வந்து மாசம் முளைச்சா காணும் என்று ஒவ்வொருத்தரும் தனித்து நினைச்சு கொண்டே இருக்க வரைக்கும், இல்லை எங்கண்ட வேலையை பார்த்து கொண்டே போவோம்ன்ற வரைக்கும் இது நடக்காது. இந்த சண்டைகள் வந்து ஒற்றுமை இல்லாமல் போறதுக்குரிய அந்த சண்டைகள் இதெல்லாம் வர்றதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் பயம்தான்.
அந்த அடிப்படை பயம்தான் என்ன? அடுத்தவங்கள வந்து எதுக்கு எடுத்தாலுமே சந்தேகப்படுற அந்த புத்திய வளர்த்துடுது. அப்படி வந்து வந்து எல்லாம் தனிமைப்படுத்தின உடனேயே கடைசியா நாங்கள் எங்களுக்கு நாங்களே ஒரு சமாதானத்தை சொல்லிக் கொள்ளணும்னு சொல்லி சொன்னால், எது செஞ்சாலும் தனியே செஞ்சது. அதாவது இந்த எலி வலையானாலும் தனி வலை வேணுமென்றெல்லாம் நாங்கள் அதை முந்தைய எலி வச்சுட்டாங்க போல இருக்குது நாங்கள் பொருந்தும்னு சொல்லி. இந்த மாதிரி நாங்களே எங்களுக்கு நாங்களே ஏமாத்தி இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் தனித்தனியே நிக்கிறோம். உண்மையை சொன்னா அதெல்லாம் பெரிய சந்தோஷம் அப்படின்னு கூட சில பேர் சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு அது உண்மையில தெரியல. அவ்வளவு பெரிய பலத்தை உடைச்சு சின்ன சின்ன இதா வச்சுக்கொண்டு அதுல என்ன சந்தோஷத்தை காண்றாங்க? எல்லாருமே சேர்ந்தா பாருங்க எவ்வளவு பெரிய, அதாவது பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு சவால் விடுற சவால் இல்ல, அதை விட பல மடங்கு பெரிய அந்த பொருளாதார ஒரு கட்டமைப்பை உருவாக்கலாம். அதை வச்சுக்கொண்டு நீங்கள் வடகிழக்கு பகுதியில் எவ்வளவு வேலை செய்யலாம். அதை பிரான்ஸ் மட்டுமே, இதை நான் சொல்றேன் பிரான்ஸ் பாரிஸ் பாரிஸை தான் சொல்லிக் கொள்றேன். சரியா? அப்ப இதுக்குள்ளேயே இவ்வளவு ஒரு பலத்தை வேஸ்ட் ஆக்கி நாங்கள் வச்சிருக்கிறோம். இப்படி பார்த்தா நீங்க எத்தனை நாட்டுல இருக்கிறோம்? கனடால இருக்கிறோம், அதுபோல ஐரோப்பால எத்தனையோ நாடு, பத்து நாடுகளுக்கு மேல ஐரோப்பாக்கள் இருக்கிறோம், மிக பெரிய அளவில் ஆஸ்திரேலியால இருக்கிறோம், அ அமெரிக்கா கனடான்னு இருக்கிறோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு வளம், பொருள் வளம் வந்து சும்மா கிடக்குது. இல்லது சொன்னா என்ன, சும்மா அதுகளுக்குள்ள சுத்தி கொண்டிருக்கணும்னு சொல்லிக்கொள்ளணும். இல்லது எங்கேயோ யாருக்கோ தெரியாத கண்ட பொக்கெட்டுகளாக தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கேக்க நாங்கள் எங்கண்ட கையில கிடைச்சதெல்லாம் கைவிட்டுட்டு தான் இன்றைக்கு நிக்கிறோம். இது ஒரு சாதாரண வெள்ள பாதிப்புன்று இல்ல. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியை விட இந்த பாதிப்பு கூட அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. காரணம், சுனாமி வந்து கரையோரத்தை தான் இலங்கையை தாக்கினது. அது வடகிழக்கு தான் அதிகம். ஆனாலும் இது வந்து இலங்கையின் இதய பூமியை வந்து தாக்கி இருக்குது கிட்டத்தட்ட. அஹ் முக்கியமான பல விடயங்கள், அதாவது உதாரணமா சொன்னால் அஹ் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற அந்த மிகப்பெரிய ரயில் ரோடு, அதான் இலங்கையின் மிகப்பெரிய ரயில் ரோடு. அது வந்து முற்றம் முழுதாகவே வந்து சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது பல இடங்கள்ல. அதை சரி கட்டுறதுக்கு எக்கச்சக்கமான காசு தேவைப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி எத்தனையோ பாலங்கள், எத்தனையோ இடங்கள், எத்தனையோ இதுன்னு சொல்லி இலங்கை இலங்கை வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார இதுக்குள்ள போக போகுது. அது எங்கண்ட பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கண்ட பிரச்சனை என்ன? எங்களுடைய தாயத்துல எங்கண்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதுக்குரிய சரியான வேலையை செய்து கொள்ளணும் ஒன்று. ரெண்டாவது என்ன, அடுத்த முறை வெள்ளம் வந்தா அப்புறம் செய்ய போறோம்னு நிற்காமல் அதுக்கு முன்னமே பல விடயங்களை வந்து முன்கூட்டியே செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொல்லி இரு- இருக்க வேணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? நாம எங்களுக்குள்ள ஒற்றுமையை கொண்டு வரணும். அந்த ஒற்றுமையை கொண்டு வந்தா தான் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, அஹ் நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை செய்யல சொன்னா ஒற்றுமை தான் இங்க எல்லாம் நடக்கும். அடுத்த கட்டம் முதல் ஒற்றுமை. அது இல்லைன்னா உங்க ஒன்றுமே நடக்காது. நீங்கள் அப்படியே சைவர்லயே இருப்பீர்கள். என்ன நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ரீதியா சின்ன சின்ன வெற்றிகள் உங்களுக்கு வருஷத்துல ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு இல்ல அஞ்சு வருஷம் கழிச்சு ஏதாவது சின்ன சின்ன கிடைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் காசு உழைக்கலாம். நீங்கள் நீங்கள் தான் போட்டு ரெண்டு வேலை மூன்று வேலை நாலு வேலைன்னு செய்து அஹ் கஷ்டப்பட்டு குடும்பத்தை கொண்டு போகணும். இல்ல அது அதுதான் உங்களோட வெற்றியா இருக்கு. ஆனால் ஒன்று சேர்ந்தா இதெல்லாம் இல்லாமலேயே வெற்றியாகும். அதுக்கு நீங்கள் நீங்கள் வாழ்ற பரிசே அதுக்கு ஒரு பெரிய உதாரணம்னு சொல்லணும். அஹ் இப்படி ஒரு நகரத்தை உருவாக்கினாங்களா யார்? அஹ் பரிசியன்ஸ் தான். அதாவது பிரெஞ்சுக்காரங்க தான் இதில் உருவாக்கினாங்க. பிரெஞ்சுக்காரங்க எப்படி அதை உருவாக்கினோம்? அடிப்படை என்ன? எப்படி உருவாக்கினதுக்கு கேள்விக்கு பதில் என்ன? ஒற்றுமை தான், வேற ஒன்றும் இல்லை. ஒற்றுமை இல்லைன்னா அப்படி ஒன்று உருவாக்கி இருக்குமா? இல்லை. அப்ப அவங்க ஒற்றுமையா இருந்து இதை உருவாக்கினாதான் இவ்வளவு பெருசு வந்திருக்கு. அதை வச்சு நீங்கள் ஒற்றுமை இல்லாத நாங்கள் அஹ் இன்னைக்கு உழைச்சி கொண்டிருக்கிறோம். அப்படி உழைச்சும் அது எங்களுக்கு ஒட்டுது இல்லை, அந்த ஒற்றுமை வருதும் இல்லை.
அ பார்க்கலாம் எவ்வளவு தூரம் வந்து நாங்கள் இவ்வளவு இன்னும் எத்தனையோ ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வந்துட்டுது. ரெண்டாயிரத்து ஒன்பது எங்கேயோ போயிட்டு. அதனால் அந்த ஒற்றுமைன்றதுக்கு தான் அ என்ன அது எப்படி வரப்போகுதா அல்லது இனி எதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை தானே அப்படின்ற அளவுக்கே வந்துட்டோமோ தெரியல. பார்க்கலாம். அ முடிஞ்ச அளவு நீங்க உதவிகள வந்து சரியான முறையில ஸ்- உரிய அ நம்பிக்கையான வட்டாரங்களூடாக வந்து செய்து கொள்ளுங்கள். வடகிழக்கிலே வந்து தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அ தாராளமாக உதவி கொள்ளுங்கள். நன்றி.